வணக்கம் அன்பான dhanusu rasi நேயர்களே, dhanusu ராசியில் ஜூலை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த dhanusu rasi நேயர்களுக்கு அண்ட சராசரத்தில் நடப்பவை அத்தனையும் அவங்களுடைய அறிவின் நுட்பத்திற்கேற்ப, அவங்க பிறந்த பிறப்பிற்கேற்ப அவ்வளவு அற்புதமாக செயல்படும். நாளைக்கு இதான் நடக்கும் முன்கூட்டியே சொல்ல முடியும். இதுதான் நடந்தது ஏற்றுக்குவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் dhanusu ராசிக்கு உள்ள ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டால், பொய் சொன்னால் உலகம் ஏற்றுக்கும், உண்மையை சொன்னால் ஏற்றுக்காது. இவங்களோட பிரச்சனையே தான். உள்ளதை மறைக்க தெரியாது, மறைக்காத பேசுவாங்க. எல்லாரும் இவருக்கு தெரியலிங்க, வாழ தெரியலிங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட dhanusu rasi நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் 9 கூடையவன் தான் 7ல் போயிருக்கான். அது யாரோட உட்காந்துருக்கான்? இவன் போய் அந்த ராசிக்கு உடையவனுடைய சேர்ந்து உட்கார்றான். அப்படி சேர்ந்து உட்காரும்போது பாதக அதிபதியாக ஆயிடுறாரு. ஒரு பாதக வீட்டில் போய் உட்காந்துடுறார் ராசிக்காரர். ஆனால் சூரியனும் குருவும் சேர்ந்தால் ஒரு அற்புதமான சிவயோகம்னு பேர். இந்த சிவயோகத்திலிருந்து இவர் செயல்படும்போது அவருக்கு தைரியஸ்தானத்தில் கேது இருக்கார். இந்த கேதுவும் செவ்வாவும் இருக்கார். இந்த கேதுவும் செவ்வாவும் சேர்ந்திருப்பதும் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பதும் ஒரு விசித்திரமான விஷயங்கள். இந்த டிவியில் வரக்கூடிய புது புது விஷயங்களை சின்ன குழந்தைங்கள்லாம் தோண்டிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி பிறந்த குழந்தைங்க அது புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படும். நான் லட்சியத்தோடு வாழ போகிறேன்னோ எல்லாம் அதோடைய எனர்ஜி அவ்வளவு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். இப்போ மனித இவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வரும். போய் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். எதிரிக்கு சாமர்த்தியமாக வாழ வேண்டும்னு தேவையில்லாத வம்பில் போய் சிக்க வேண்டி வரும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும் dhanusu rasi நேயர்கள். நீங்கள் பாடசாலை, கல்லூரி, பொது வாழ்க்கை இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலம் ஒரு வளர்ச்சியோடு ஒரு புது மலர்ச்சியும் உண்டு பண்ணும். புதுமையான மனிதர்களாக மாறுவீர்கள். உண்மையான மனிதர்களாக இருப்பீர்கள். உங்களை எல்லோரும் போற்றுவார்கள். ஆனால் உங்களை நேருக்கு நேர் போற்ற மாட்டார்கள். அதை பற்றியும் சிறிது கவலைப்பட மாட்டீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இருப்பீர்கள். அது என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு விட்டுருவீங்க. ஆனால் நன்மை நடக்கும், ஆனால் இப்போ நடக்காது, பின்னாடி நடக்கும். இதுதான் உங்களுக்குள்ள ஸ்பெஷல்.
ஜூலை மாதம் நீங்கள் பிறந்திருந்து அதுவே இப்போ ஜூலை மாதம் வருவதனால் இந்த சூரிய பகவான் அங்கே நின்று என்ன செய்கிறார்? உங்களுடைய ஆற்றலை பேராற்றலாக மாற்றுகிறார். இந்த சமூக ரீதியாக பார்த்தீங்கன்னா சிவாலயங்களுக்கு போவீங்க, சிவ தரிசனம் அடைவீங்க, வெகு தூரம் போவீங்க, வெகு தூரம் பயணத்துக்கு போயிட்டு வருவீங்க. உங்கள் தொழில்துறை முன்னேற்றங்கள் மற்றவங்களோட தொடர்பு கொண்டதாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும், ஆனால் பிரச்சனையோடு இருக்கும். அதுக்கு என்ன வழிக்கு இப்படி கேட்க வேண்டிய நிலைமையில் தான் நீங்கள் இருப்பீங்க. இதை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து உங்களுடைய வயசுக்கு ஏற்ப இப்பொழுது எனக்கு என்ன நடக்குது, அதில் நான் பிறந்த நேரத்தில் இருந்த பிறவி பலன், ஆனால் நடைமுறையை இப்போ உள்ள பலன் என்ன சொல்லுது, கடந்த கால பலன் நான் வாங்கி வந்த வரம், நிகழ்கால பலன் என்ன, இப்படி நுட்பமான விஷயத்தை தனுசு ராசி நேயர்கள் உலக நாடுகளிலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் உலக நாடு ஃபுல்லாக பரவி இருக்கீங்க, பல நாடுகள்லேருந்து என்ன கேள்வி கேட்குறீங்க, அதை நான் உணர்த்துறேன், உணர்றீங்க, அதில் கேட்குற கேள்வியெல்லாம் அற்புதமாக இருக்குது. ஆனால் வெளிநாட்டில் இருக்கவங்க தனுசு ராசி நேயர்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, கவலைப்படுறீங்க, அது அடுத்த நிலைக்கு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்குறவங்க ஒரு சாரர் இருக்காங்க. ஒரு சாரர் போதும், எந்த தொடர்பும் வேணாம், எந்த ஒரு நிலையும் அப்படியே இருக்கட்டும், எப்படி போகணுன்னு எனக்கு தெரியும், நான் அது மாதிரி இருந்துக்குவேன், நான் சமாளிச்சுக்குவேன்னு சில பேர் இருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக சில கஷ்டங்கள் உங்களை நோக்கி வரப்போகிறது என்பதை இந்த நேரம் நீங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் கேது நிற்கிற ராசிக்கு அதிபதி தான் 7ல் இருக்கான், செவ்வாய் நிற்கிற ராசிக்கு அதிபதி தான் 7ல் இருக்கான் என்பதையும் நீங்கள் உணரணும். நீங்களே பாதகாதிபதி ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கீங்க, பாதக வீட்டில் போய் உட்காந்துறீங்க. அப்போ உங்களுக்கு இந்த கெட்டவன் கெட்டிலு கிட்டிடு ராஜயோகன்ற மாதிரி பாதகம் அமைஞ்சாலும் அதிலே ஒரு சிறு நுட்பமான விஷயம் இருக்குது. ஏன்னு கேட்டால் விஐபியாக மாறுகின்ற ஆற்றல் இருக்கும். யாருக்கும் நடக்க வேண்டியது நமக்கு நடந்து நம்மளை தூக்கி வயர வச்சுருவாங்க. வந்த மரியாதையை ஏன் விட்டு கொடுப்பாங்கன்னு நீங்களும் உள்ளே கலந்து மேலே போவீங்க. உங்களை பலரும் உணர்வாங்க, அதிசயிப்பாங்க. ஏன்னு கேட்டால் உங்களுடைய காரியங்கள்லாம் அப்படி இருக்கும், மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு தனி மரியாதை, உங்களுக்கு தனித்தன்மை எல்லாமே இந்த நேரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இது உங்களுடைய பிறந்த நேரத்தை பொறுத்தது, அது உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தை பொறுத்தது. அது இருப்பவர்கள் இதோடு இணைத்து பார்க்கும்போது சரியான காரியங்களாக நடந்து கொண்டிருக்கும்.
கல்யாண காட்சி இது சம்பந்தமாக விஷயம் இது சொல்லுவீங்க, சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னு? நடக்காது, வராது, எதிர்ப்பு தான் வரும். அதுக்கு காலம் இருக்குது, தள்ளி போகும். ஆனால் நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதற்கு நீங்கள் ஒத்து போக மாட்டீங்க, இல்லைன்னா காலம் ஒத்து போகாது. இந்த காலத்தையும் நீங்களும் பிரித்து பிரித்து பார்க்கறதுனால நான் தான் காலம், நான் தான் பதில் சொல்லி ஆகணுன்ற உண்மையை உணர்ந்துட்டீங்கன்னா இதை இப்படி தான் செய்கின்ற ஒரு அற்புதமான கோட்பாட்டுக்கு வந்துடுவீங்க. அது வரையும் நீங்கள் நீங்களாக தான் இருப்பீர்கள். மற்றவர்களுடைய சார்ந்து செயல்படுவதை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் விரும்ப மாட்டீங்க. ஆனால் உங்களுக்காக பல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அங்கே பாருங்கள், கேது, சுக்கிரன், சூரியன் அதில் சாரம் பெற்று அந்த தனுசு ராசியில் இருப்பதனால் ஜூலை மாதத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. அந்த ஜூலை மாதத்துக்குடைய அங்கே இருக்கிற சூரியனோட சாரம் இந்த லக்னத்திலே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது தாண்டுற அந்த கம்பீரம் போகாது. விட்டு கொடுக்குன்ற எண்ணம் வரவே வராது. நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? அதுவும் பேர் வந்து வீட்டில் இருந்ததுன்னா சுத்தமாக போச்சு. நீங்கள் யார்ட்டையும் வச்சுக்க மாட்டீங்க, யார்ட்டையும் கொடுக்க மாட்டீங்க, உங்கள் பொருளை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த போராட்டம் இந்த நேரத்தில் வரும். அதே டபிள்யூன்னு இருந்துன்னு வச்சுங்க, பழசெல்லாம் நினச்சி பார்த்து இந்த காரியத்தை எப்படி செய்யணும்னு யோசிப்பீங்க. இது ஒரு விசித்திரமான காலம் இந்த ஜூலை மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு லக்னம், தனுசு எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அவர்கள் ஜூலை மாதத்தில் பிறந்திருந்தால் இந்த சம்பவங்கள் உங்களை வந்து தொடரும். இதில் நீங்கள் மிகவும் கவனமாக செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையின் நுட்பம் உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நாம் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப பொதுவான பலன்களை நாம் பேசியிருக்கோம். இந்த பொதுவான பலன்கள் மூலமாக பல விஷயங்களை இணைத்து பேசுவதற்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தின் மூலமாக எங்களுடைய இந்த பலன் சரியாக இயங்குகிறதா இல்லை மாறுபட்டு இயங்குகிறதா என்று தெளிவுபடுத்துவதற்கு என்னுடைய நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக காண்டாக்ட் செஞ்சிங்கன்னா இந்த நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களையும் ஒவ்வொரு இடையூறுகளையும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரக கோச்சாரத்தின் மூலமாகவும் அந்த கிரக சாரத்தில் ஒரு கிரகம் நிற்கிறதுனா அந்த கிரகத்தின் சாரத்திலும் ஒரு ராசி வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு ஏற்றாற்போல் அந்த சாரத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய பலனை முன்ன பின்ன அசைச்சி பார்ப்பதற்கு இந்த ஜோதிட கணிதம் அங்கே வழிவகுத்துள்ளது. அதன் மூலமாக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்து எந்த மாதத்தை நீங்கள் துணை கொண்டு அந்த கருத்துக்களை கேட்டாலும் சரி, உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கும் உதவுவதற்கு, உங்களுக்கு நல்ல தெளிவை தருவதற்கு இதற்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கவனித்து அதன் மூலம் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.